கோர்ட்ல நடக்கிற கேஸை பார்த்து நாடே கொதிச்சிருக்கு. ஆனா நாட்டுல நடக்கிற கேஸை பார்த்து கோர்ட்டு கொதிச்சு பார்த்திருக்கீங்களா? கொதிச்சிருக்கே. சந்திரசூட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கொல்கத்தா கவர்மெண்ட்டுக்கும் சரி, அந்த பிரின்சிபலுக்கு, அதுக்கப்புறம் அந்த கொல்கத்தா போலீஸுக்கு சேர்த்தாப்புல சாவமணி அடிச்சிருக்காப்புல. எப்படா உங்களுக்கு இதெல்லாம் மனசாட்சியே இல்லாம நீங்க பண்றீங்க, எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற ரேஞ்சில் அவர் நேரடியாகவே கேட்டிருக்காப்புல. இங்க கொல்கத்தா சார்பா உள்ள போய் வாதாடினவர் கபில் சிபல். அதாவது இங்க எல்லாமே ஒழுங்கா தான் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, எங்களை மாதிரி ஸ்ட்ரிக்டா இந்த கேஸை எவனாலையும் நடத்த முடியாது அப்படின்னு அவர் உள்ள வாதாட பதிலுக்கு சந்திரசூட்டு சாமி ஆடி இருக்காப்புல. நீங்க கேஸை ஒழுங்கா நடத்திய எப்ப யார் எப்ப போட்டிய அப்படின்னு இருக்காப்புல. எப்ப யாரு சம்பவம் நடந்தது, அதாவது பதினொன்னு நாற்பத்தஞ்சு நைட்டுக்கு சம்பவம் காலையில, இங்க நைட்டுக்கு உங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போடுங்க, பன்னெண்டு மணி நேரம் என்னத்தை நீங்க பல் தேய்ச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காப்புல. அதுல எப்ப இந்த இறுதி சடங்குக்கு பாடியை கொடுத்ததுக்கு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் அதாவது விக்டிமோட சொந்தக்காரங்க அப்பா அம்மா யாருமே தான் பக்கத்துல இல்லை இல்லை அப்புறம் என்ன நொன்னைக்கு உட்கார்ந்துருக்கீங்க, பிரின்சிபல் என்னடா பண்ணிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க சார். அவங்க கேட்டு பிரின்சிபல் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அது மட்டும் இல்லாம அவங்கள கூப்பிட்டு வச்சு சூசைடு கீசைடுலாம் வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. இதுதான் நீங்க ரொம்ப நேர்மையா அந்த கேஸை நடத்துற லட்சணமா? நீங்க நேர்மையா நடத்தியிருந்தா நான் ஏன்டா இன்டர்வென் பண்ண போறேன்? எனக்கு என்ன தேவை? எனக்கு நாட்டில் வேற பிரச்சனையே இல்லையா என்ன? ஆனா நானே இந்த பிரச்சனை பத்தி தானே பேசிட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு ஆக்கி வச்சிருக்கு உன் கவர்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி அவர் இறங்கி அடிச்சிருக்காரு. இன்னொரு கற்பழிப்பு இந்த மாதிரி நடக்கிற வரைக்கும் எங்களால வெயிட் பண்ண முடியாது. இதுலயே எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிருக்கோம். அப்புறம் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்ல, இவன் வந்து ஒரு பெரிய சைக்கோ அந்த சஞ்சய் ராய், இவனை விட பெரிய சைக்கோ அவனா, அந்த பிரின்சிபல் இருக்கான்ல சந்தீப் கோஷ், அவன் தான் இருக்கிறதுல பெரிய சைக்கோ அவன் தான். அவன் சும்மாலாம் இருக்க மாட்டான். ஏகப்பட்ட கேஸு, கொரோனால ஊழல் கேஸு, அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்கு. அது மட்டும் இல்லாம இவனை எவனாச்சும் எதிர்த்து கேள்வி கேட்டானா அவனை அவன் நேரடியாக அடிக்க மாட்டான். பசங்களை விட்டு அவனுக்குன்னு சில பாடி கார்டு வச்சிருக்காங்க உள்ளுக்குள்ள, அவங்கள வச்சு எவ்வளவு தூரம் ராக்கிங் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ராக்கிங் பண்ணுவானா அவன். இப்படித்தான் அவன் உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். இது அடுத்தவனை வச்சு அவன் பண்ற டார்ச்சரு. இது இல்லாம அவன் பண்ற டார்ச்சர்னு ஒண்ணு இருக்கான். அது என்னன்னா, இந்த எக்ஸாம்ல வச்சு நீ என்னதான் நல்லா படிச்சாலும் உன்னால பாஸ் ஆகவே முடியாது. அதே நேரத்தில் அவனுக்கு ஜால்கா அடிச்சுட்டு அவன் சொன்னதெல்லாம் செஞ்சுட்டு திரியிறாங்களே சில பேர், அவங்களுக்கு கோல்டு மெடல் போட்டு கூட்டிட்டு போவாப்புல. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு உள்ளுக்குள்ள. அந்த அளவுக்கு பயங்கரமான ஆளு. இந்த புள்ள ஏதோ ஒண்ண பார்த்துருக்கு.
அது என்னன்னு தெரியல. இது நான் சொல்லலை, இது கிட்டத்தட்ட உண்மை தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றாங்க. அவங்களாலேயும் உறுதியா எதையும் சொல்ல முடியல. ஏன்னா திருதிருப்புன்னு எல்லாத்தையும் மாத்திட்டாங்கன்னா, ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே பொய்ன்னு சொன்னவங்க தானே இவங்க, அதுவும் அஃபீஷியல்ஸ் சொல்றது. இந்த லட்சணத்துல அவன் அந்த பிரின்சிபல் இருக்கான்ல, அவனோட அந்த செல்போனு, அந்த செல்போனில் அந்த வந்தது போனது அந்த குக்கீஸும் வாங்கின டேட்டா என்னென்ன இருந்துச்சோ மெசேஜ் முத கொண்டு அந்த ஒன்பதாம் தேதி, அது இல்லாமல் எட்டாம் தேதியும் சேர்த்தாப்புல டெலீட் பண்ணியிருக்கான். யாருக்கு அமிச்சா, என்னத்தை அமிச்சா, என்ன பேசினா, திருதிருப்புன்னு பர்டிகுலராக அந்த எட்டு ஒம்பது மட்டும் டெலீட் ஆக வேண்டிய அவசியம் என்ன? இல்லை, ஏதோ ஒன்று, அதான் அட்லீஸ்ட் ஒரு பேச்சுக்காவது ஒன்று ரெண்டையாவது வச்சிருந்துருக்காங்க. சுத்தமாக தொடச்சி வலிச்சு போட்டிருக்கான். எதுக்குடா இதை டெலீட் பண்ணேன்னு மறுபடியும் அதை வேற கேட்டிருக்காங்க. இன்னமும் அது இதில் பெரிய கொடுமை என்னன்னா, அங்கே உள்ள வக்கீல சொல்லியிருக்காங்க, சார் பாசு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் சார், நம்மளால தொடவே முடியாது. யார? பெங்கால் சிஎம் இல்லை, இந்த ஆர்ஜிகார் ஹாஸ்பிட்டலோட அந்த பிரின்சிபல் முதல்வர் அவரை அவர் ரொம்ப அப்படின்னா நீங்கள் எதுவும் டச் பண்ணாதீங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு அவ்வளோ பயமாக இருந்து நீங்கள் ஏன் பாவம் ஒதுங்கிக்கங்க அப்படின்னு இருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் கோர்ட்லேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. சொன்னது நம்ம ஒரு ஆள் சிவஞானம்னு சொல்லிட்டு அவர் அங்கே நீதிபதியாக இருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு. சிஜிஐ சந்திரசூட்டுமே அதையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. எவனா இருந்தாலும் அவனை விடாத. ஏற்கனவே சிபிஐ அவத்தால் ஐம்பத்தி மூணு மணி நேரம் விசாரணை பண்ணியிருக்கு. சாதாரணமாக இவ்வளவு நேரம் எவ்வளவு பேர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இவ்வளோ நேரம் விசாரணை பண்ண மாட்டான். ஐம்பத்தி மூணு மணி நேரம். அப்போ உள்ளுக்குள்ள ஆளு ஏதோ ஒரு இடத்துல வலுவாக மாட்டியிருக்கான். அவசியம் அவனை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இருக்கிறதெல்லாம் வெளில வரும். இது இல்லாமல் இன்னும் கொல்கத்தா போலீஸ்க்கு நேரடியாக கேட்டிருக்கேன், ஏப்பா அந்த உள்ளுக்குள்ள பூந்தாயில ஒரு கும்பல் ஒரு ஏழாயிரம் பேர் வந்தாங்கன்னு சொன்னீங்க, ஏழாயிரம் பேர் ஒன்று சேர்ற வந்து அதை உள்ளுக்குள்ள அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் வந்து நிற்கிற வரைக்கும் நீங்கள் எல்லாம் உட்காந்து என்னத்தை தின்னுக்கிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறாங்க. அது கூட இல்லாமல் அப்புறம் எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷன், நீங்களாம் எதுக்குடா போலீஸு, கிட்டத்தட்ட அப்படி தான் கேட்குறாரு. பட் ஆனால் ரொம்ப டீசெண்டாக கேட்டேன், எதுக்கு நீ இருக்கிற உள்ள அடைச்சு உடச்சிருக்காங்க அத்தனை பேரும் உள்ளுக்குள்ளே தெரிச்சு ஓடுறதுல நீங்களாம். அப்புறம் உளவுத்துறை உளவுத்துறை கொல்கத்தா கவர்மெண்ட்டு டோட்டு, அதாவது நாட்டுக்கே தெரியும் இதை யார் பண்ணா என்ன பண்ணா ஏது பண்ணுறான்ட்டு. நாடகம் மட்டும் எங்ககிட்ட ஆடாதீங்க, அதெல்லாம் வெளியில் எவன்கிட்டயாவது வச்சுக்கணும், என்கிட்ட வச்சுக்காத அப்படின்ற மாதிரி அதையும் சேர்த்தாப்புல சொல்லியிருக்காங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக நேஷனல் டாஸ்க் டாஸ்க் ஃபோர்ஸும் வருது. அதாவது என்னென்னா, இதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் இப்போதைக்கு வந்து சிஐஎஸ்எஃப் வந்து உள்ளுக்குள்ளே நிப்பாட்டியிருக்காங்க ஆர்ஜிக்காரில். அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்ட் இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கணும். இப்போ ஹாஸ்பிட்டலில் இந்த பிரச்சனை வரும் ரொம்ப பெருசாக இருக்கு. ஹாஸ்பிட்டலில் மட்டும் இல்லை sir, hospital, school, railway station, bus stand எல்லா இடத்துலையும் இதே பிரச்சனையாக இருக்குது சார். எந்த இடத்துல கும்பல், அந்த காலேஜஸ் எடுத்துகிட்டா எவ்வளவோ காலேஜஸ் இந்த அன்நேச்சுரல் டெத்து, அன்சால்வபிள் டெத்து நிறைய நடக்குது. இப்போ ஐயா அழகாக சொன்னாப்புல, அதாவது வந்து அன்டவுட்லி, அது வந்து என்னமோ சொன்னாப்புலையே மறந்துட்டேன், அன்டவுட்லி ஏதோ இந்த இவங்க இந்த போலீஸ் சும்மா இருந்ததுக்கு தான் சொன்னாப்புல, அழகாக தெளிவாக எடுத்து சொன்னாப்புல. அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நடக்குது. இதுக்கு மேலே எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியாது. உண்மையில சுப்ரீம் கோர்ட்டு முத முறையாக உள்ளே வந்து இதெல்லாம் நீங்கள் படத்தில் தான் பார்க்கலாம், தலையிட்டு தலையெழுத்தை மாற்றுறது அப்படின்றது. ஆனால் முத முறையாக நெசத்தில் நடக்குது, தலையிட்டு தலையெழுத்தை மாற்றுறது அப்படின்றது. அதாவது மனுஷன் ரத்தமும் சதையுமா இருந்தால் பிரகாஷ் ராஜ் சொல்லுவாப்புல இல்லை, ரத்தமும் சதையுமா பார்க்கணும், அப்படி பார்க்காம மனுஷனாக பார்த்துருக்காங்க. வேற எதுவும் கேட்கல. கபில் சிபலை போட்டு ஆள் மனுஷன் கவுத்து போட்டு அடிச்சிருக்காப்புல அந்த டிஜே. இன்னொரு தடவை நீ என்கிட்ட வந்தீங்கன்னா ஒழுங்கா டீட்டெயிலோட வா, இல்லாட்டி நான் திருப்பி போட்டு அடிக்க தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருக்காப்புல. இதோட ரிப்போர்ட்டை ஆகஸ்ட் இருபது அதை வரப்போகிற வியாழக்கிழமை எனக்கு நீ சப்மிட் பண்ணுற அப்படின்றது இருபத்தி ரெண்டாம் தேதி சிபிஐக்கு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நீ என்னென்ன ப்ரூவ் பண்ணியிருக்கியோ அத்தனையும் ஒன்று விடாமல் எடுத்து கொண்டாந்து என் முன்னாடி வை, நம்ம இதை எவ்வளோ வேகமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக முடிப்போம். அதே மாதிரி ஒளிஞ்சிருக்க அத்தனை பேரும் வெளியில் அடித்து இழுத்துட்டு வர போகிறாங்க. அதுதான் நடக்குது. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இதை கண்டுபிடிக்காமல் விட மாட்டாங்க. மேபி இப்போ நம்ம வெஸ்ட் பெங்கால் அவரும் சொல்லியிருக்காரு, என்னை நம்புங்க, ஐ மீன் உச்சநீதிமன்றத்தை நம்புங்க அப்படின்னு இருக்காரு. உச்சநீதிமன்றத்தை நம்பாமல் இல்லை, ஆனால் நம்ம யாராலையும் நம்ப முடியாத சில பேர் வெஸ்ட் பெங்கால்லேயும் இருக்கிறாங்க. அதை நம்ப முடியாத சில விஷயங்களையும் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களாம் மக்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க. அதான் இப்போ இருக்கிறதுல பிரச்சனை. அப்புறம் இதில் வழக்கம் போல் அவங்க அப்பா நிறையா பேரை சொல்லியிருக்காரு, நிறைய பேரை பார்த்துருக்காரு. இவங்க எல்லாம் மேலே டவுட் வேறு இருந்திருக்கின்றாரு. அது எந்த விதத்தில் உண்மைன்றது தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும், அந்த பொண்ணு டைரியில் சம்மந்தமே இல்லாமல் கோல்டு மெடல் வாங்குவேன், இத்தனை வருஷமாக படிச்சிருக்கு, யூஜி படிச்சிருக்கு, பிஜி இருக்குது, கோல்டு மெடல் வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அவன் சொல்ல இல்லைங்களா, ஏற்கனவே அந்த பிரின்சிபலை பிடிச்சவங்களுக்கு கோல்டு மெடல் கொடுப்பான், பிடிக்காதவங்களுக்கு வந்து பாஸ் பண்ணவே விட மாட்டான்ட்டு. உள்ளுக்குள்ளே வேறு என்னமோ நடந்திருக்கு, அதோட வெறியாக கூட இது இருந்திருக்கலாம் மேபி அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணுக்கு நடந்தது யாருக்கும் நடக்கக்கூடாது. ஆனால் அந்த பொண்ணுக்கு நடந்ததா சொல்கிறாங்களே அந்த செமினார் இடம், இப்போ அதுவே டவுட்டாக இருக்குன்றாங்க. அது அங்கே தான் நடந்ததா இல்லை எங்கேயாவது வச்சு நடந்து மறுபடியும் பாடி மட்டும் அங்கே வந்ததா, அந்த கேள்வியும் இருக்குது. எல்லா கேள்விக்கும் கூடிய சீக்கிரம் பதில் கிடைக்கும்.